இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை மூன்று முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார்.
இவ்வளவும் பேசின ஸ்டாலின் அவர்கள் நமக்கு யார் பதிலடி கொடுக்க போறா, நம்ம என்ன வேணாலும் பேசலாம், மீடியாக்கள் நம்ம பேசினாதான் அப்படியே வெளியிட போகுது, யாரும் இப்ப நம்மளை எதிர்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் போட்டு பொளந்துட்டாரு. பதிலடினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட ஒவ்வொன்றா புட்டு புட்டு வச்சிருக்கிறார். பார்த்துடலாமா? நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். உங்களுடைய ஆசினால ஆதரவுனால நாங்கள் ஒரு படத்தை தொடங்கி இருபத்தி மூணு நாள் இது வரைக்கும் ஷூட்டிங் முடிச்சிருக்கோம். சென்னையில் வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பெருக்கை முன்னிட்டு நம்ம பூஜையோட தொடங்கணும். ரொம்ப சீக்கிரட்டாக தொடங்கணும். அதை அதை தொடர்ந்து வந்து ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி ஏற்கனவே திட்டமிட்டபடி நாங்கள் அதில் ஏற்கனவே என்ன பிளான் பண்ணணுமோ அதுபடி நடந்துச்சு. இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் படப்பிடிப்பை தொடங்கணும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாள் எங்களுடைய பிளான் படி கரெக்டாக முடிஞ்சுது. இருபத்தோரு நாள் இருபது நாளையில் முடிக்கலான்னு நான் நினச்சிருந்தேன். கூட ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகமான மாதிரி இருந்துச்சு. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் அங்கே என்ன திட்டமிட்டிருந்தோமோ அந்த போர்ஷன்லாம் கரெக்டாக அந்த வில்லேஜ் போர்ஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்துட்டோம். இப்போ சென்னையில் இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஷூட்டிங் முடிஞ்சுன்னா படம் கம்ப்ளீட் ஆயிரும். அது பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் இருக்குது. எடிட்டிங், டப்பிங், ஆர்ஆர் பண்ணுறது, மிச்ச மீதி வேலை டிஐ வரைக்கும் வேலை பெண்டிங் இருக்குது. இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. நான் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படத்தை நம்ம தொடங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் பேசியிருந்தேன். உங்கள் எல்லாத்துட்டையும் இதை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் அளவுக்கு இது வரைக்கும் நிதி வந்திருக்கும். அதே பிறகு நம்ம இந்த வச்சுக்கிட்டே இந்த இன்னும் ஒரு கோடி ரூபா வரட்டும், ஒரு கோடி ரூபா இருக்கும் வரட்டும், வரது வரைக்கும் காத்திருப்போம்னு இல்லாமல் நம்ம போய் ஷூட்டிங் பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவோம். முதல் என்ன வரைக்கும் போதும் அது வரைக்கும் பண்ணணும்னு முடித்தோம். இப்போ கொஞ்சம் பணம் கையில் இருக்குது, இருந்தாலும் இன்னமும் போதாது அது. அதனால் வந்து நான் வந்து நிதி, அதாவது லாப பங்கீடு அடிப்படையில் நிதி பங்களிப்புக்கு இப்படி தான் நம்ம எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கோம். அக்ரிமெண்ட்லாம் போட்டு தான் செய்திருக்கோம். இது வரைக்கும் வந்ததில் அதிகபட்சமாக பத்து லட்சம் ஒரே தம்பி கொடுத்துருக்காங்க. பாக்கி எல்லாமே வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், ஐம்பதாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. முந்நூறுரூவா வரைக்கும் கூட அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு டொனேஷன் மாதிரி வச்சிருங்க அப்படின்லாம் கூட கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, உங்களால் முடிஞ்சது ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ அஞ்சு லட்சமோ என்ன முடியுமோ அதை நீங்கள் தந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணது டிசம்பரில் ரிலீஸ் பண்ணலாம்ங்கிறது இப்போதைய பிளான். அதுக்கு தேவையான இந்த நிதி வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிறதுனால நீங்கள் தந்தீங்கன்னா அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தேசியவாத சிந்தனை உள்ளவங்க நிறைய பேரை தமிழ் சினிமாவில் உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இதோட முடிச்சுக்கிட்டு நான் ஒரு டைரக்டர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஓடி போகிறதுக்காக வேண்டி பண்ணுறது இல்லை. அடுத்த ப்ராஜெக்டை வந்து ஒரு அஞ்சு பேர் அஞ்சு டைரக்டர்களை உருவாக்கணும், அதுக்கு ஒரு அஞ்சு ப்ராஜெக்டை தொடங்கணும், ஒவ்வொன்றும் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு கோடி ரூபாயில பண்ணணுங்கிறது தான். இதை முடிச்சு வெ- வெற்றிகரமாக முடிச்சு லாபத்தை எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அடுத்ததை நம்ம தொடங்கணும், அதான் முறை அப்படிங்கிறனால நான் அதை நோக்கி என்னுடைய நீண்டகால பயணம் இது ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இதில் பங்கெடுக்கணும், வாய்ப்புள்ளவங்க அவசியம் பங்கெடுக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. கண்டிப்பாக பங்கெடுங்க. ஆஹ் இதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான், என்னுடைய நம்பரை தரேன், நீங்கள் என்கிட்ட நேரடியாக பேசிடலாம். Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பருக்கு இந்த விஷயத்துக்காக மட்டும் பேசுங்க, அரசியல் பேசுறதோ மற்றதை தவிர்க்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார் பாஜகவை பார்த்து. மணிப்பூர் கலவரம், குஜராத்தில் நடந்தது, உத்தரப்பிரதேசத்துல நடந்தது, இதுக்கெல்லாம் போகாத பாஜக குழு தமிழகத்துல கரூர் சம்பவத்துக்கு மட்டும் வந்திருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. மக்கள்லாம் கேட்கறது உண்டு, கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு, வேங்கவயல்ல நடந்ததுக்குள்ள இங்கெல்லாம் எங்கேயும் போகாதவர் ஏன் பட்டாசு தொழிற்சாலையில நடக்கக்கூடிய விபத்து, மரணம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதற்கும் போகாத தமிழக முதல்வர் கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு மட்டும் ஏன் போனீங்க? தமிழகத்துல எத்தனையோ இடங்கள்ல இது மாதிரி நடந்ததுக்கெல்லாம் போகாத தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல மட்டும் போய் பார்த்தது இரவோட இரவா ஏன் போனீங்க அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க ஐயா. இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதிலை பார்த்துடலாமா? அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பெரிய பட்டியலையே போட்டிருக்கிறாரு, ஏன் இதுக்கெல்லாம் நீங்க போகல அப்படின்னு சொல்லி. பாருங்க, கள்ளக்குறிச்சியில் திமுக சாராய வியாபாரிகள் விற்ற கள்ளச்சாராயத்தால் அறுபத்தி ஆறு உயிர்கள் பறிபோனதே, அவர்கள் குடும்பத்தினரை சந்திக்க சென்றீர்களா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? கொடுந்துயரத்திற்கு ஆளான வேங்கைவயல் மக்களை சென்று சந்தித்தீர்களா? தங்கள் விவசாய நிலங்களை பாதுகாக்க போராடிய திருவண்ணாமலை மேல்மா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீர்கள். அவர்கள் தலைமைச் செயலகம் வந்தபோது சந்திக்க மறுத்து காவல்துறையினரை வைத்து கைது செய்தது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அல்லல் பட்ட போது அவர்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் இந்தி கூட்டணி கூட்டம்தான் முக்கியம் என டெல்லிக்கு போனது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி நோ ரீச்சபிள் மோடில் இருக்கும் உங்களுக்கு பாஜகவை விமர்சிக்கவோ கேள்விகள் கேட்கவோ என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஏன் நாட் ரீச்சபிள்னு அண்ணாமலை அவர்கள் இவரை பார்த்து சொல்றாரு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு பாஜகவுக்கு இங்க தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்றாரு. ஆமா, பாஜகவோட கண்ட்ரோல்ல இருந்தா இங்க எந்த ஒரு துயர சம்பவம் நடக்காது, இந்த அளவுக்கு கடங்கார மாநிலமா மாறாது, ஊழல் அறவே நடக்காது. ஊழல் இல்லாத மாநிலமாக, வளர்ச்சி நிறைந்த, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு நிறைந்த ஒரு மாநிலமா தமிழகம் மாறி இருக்கும். இதில் தான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடு பாஜகவுக்கு. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் நாட் ரீச்சபிள்னு சொல்றாரு. ஸ்டாலின் அவர்களை நாட் ரீச்சபிள்ன்றாரு. அடுத்தது பார்க்கலாம். கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று எதிர்கொள்ள துப்பில்லாத கட்சி திமுக. உங்கள் கோழைத்தனமான வரலாறு இப்படி இருக்கையில் வீண் சினிமா விமர்சனங்கள் ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் இந்த மாதிரி சினிமா வசனத்தெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு கேட்டுருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். ஏன் அப்படின்னா இப்ப மட்டும் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லல, இதுக்கு முன்னாடிலாம் சொல்லிட்டு இருப்பார். பல வசனத்தை பேசியிருக்கிறாரு இவரு. எரிதிடி மாலா ஃபேனா அதுல வையி இதுல வையின்றது மட்டும் இல்லாம படையப்பாவில் வரக்கூடிய மாப்பிள்ளை இவர் தான் ட்ரெஸ் என்னதுன்ற மாதிரி பாஜக அறிவிக்கக்கூடிய திட்டங்களுக்கு மாநில அரசாங்கம் ஐம்பது சதவிகிதம் நிதியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை சொல்லி வச்சிருந்தாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் போட்டு தோல் உரிச்சிருக்கிறார். இதுக்கு கரூரில் நடந்த துயர சம்பவம் தொடர்பாக நீங்கள் தான் விசாரணை ஆணையம் அமைத்து விட்டீர்களே, எப்படி இருந்தாலும் இந்த விசாரணை ஆணையம் அமைத்தது ஒரு கண்துடைப்பு நடவடிக்கை தான் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் உங்களுக்கு ஏன் இத்தனை பதற்றம் திருவாளர் not reachable முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு சொல்லி போட்டு தடாலடியா ஒரு பதிலை போட்டு வெளியிட்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். இதற்கு பதில் சொல்லுங்களேன். ஏன் கள்ளக்குறிச்சியில போல, ஏன் விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டீங்க? அவங்க உங்களை பார்க்க வரும்போது ஏன் வந்து நீங்க பார்க்க காவல்துறையை வச்சு ஏன் கைது நடவடிக்கை பண்ணீங்க? இங்க எதேதோ பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இந்திய கூட்டணி நடத்தின கூட்டம் தான் முக்கியம்னு எதுக்கு டெல்லிக்கு போனீங்க? மழை வெள்ளத்துல பாதிக்கப்படும் போது பெரிய பட்டியலை போட்டிருக்காரு. இதுக்கு பதில் சொல்லுங்க தமிழக முதலமைச்சர் அவர்களே. தமிழ்நாட்டில் நடந்த பிரச்சனை இந்த மாதிரியான துயர சம்பவத்துக்கெல்லாம் போகாத, வேங்கைவயல் சம்பவத்துக்கெல்லாம் போய் பார்க்காத, ஆறுதல் சொல்லாத தமிழக முதல்வர் ஏன் டெல்லி கூட்டத்துக்கு போனாரு? ஏன் விவசாயிகள் மேல குண்டர் சட்டத்தை போட்டாரு? பதில் சொல்லுங்க முதல்வரே. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அப்புறமா நீங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் பத்திலாம் பேசலாம்.
சார் இங்க முன்னாடி இருக்காரு சார். சார் இது என்ன book sir?
இந்த கமலா ஹாரிஸ்னு ஒருத்தவங்க American vice பிரசிடென்ட்டாக இருந்தாங்கல்ல, அவங்களுடைய campaign notes one nought seven days ஒரு புக் எழுதியிருக்காங்க.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. Share பண்ணலாமா sir? Thank you.
பிடிச்சவங்க வாங்கி படிக்கட்டும். All the best Macha, take care.
Okay sir. Thank you thank you.
இப்போ நீங்க பாத்தீங்கல்ல, இந்த வீடியோ வந்து அண்ணாமலை வெளியிடல, அண்ணாமலையோட ரசிகர், அதாவது தீவிரமான அண்ணாமலையை நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய மக்களில் ஒருத்தர் வந்து எடுத்திருக்கிறாரு, அதை வெளியிட்டிருக்கிறார் இந்த வீடியோ. இது வந்து சென்னையிலிருந்து கோவை போகும்போது அந்த விமானத்தில் வந்து எடுத்த வீடியோ. அவர் என்ன பண்றாரு பார்த்தீங்களா? அவர் வாக்கிங் போகும்போது என் பையனோட படம் எப்படி போயிட்டு இருக்கு, நல்லா போதா அப்படின்னு கேட்கல, புக்கு படிக்கிறார். அது யாருது? கமலா ஹாரிஸ், அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருந்த ஒரு தமிழரோட புக்கை அவர் படிக்கிறார். அவர் ஏற்கனவே புக்கு படிச்சிருக்கேன், இவ்வளோ புக்கு படிச்சிருக்கேன்றதை விமர்சனம் பண்ணாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த பதிலடியாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. இது அவர் பரப்புல அவரோட வீடியோவை மக்கள் வந்து அவங்க வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு வீடியோ பாருங்களேன், இதை பாருங்க. இந்த வீடியோ இருக்குல்ல, இது வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோ. இது என்ன அப்படின்னா, உயர் நீதிமன்றத்துக்கு முன்பாக சாலையில ஒரு வழக்கறிஞரோட ஸ்கூட்டரை ஒரு கார் இடிக்குது. அந்த காரில் என்ன கட்சி கொடி இருக்குன்னு பார்த்தீங்களா? விசிகா. விசிகா திருமாவளவன் கார் வந்து இந்த வழக்கறிஞர் மேல, அந்த ஸ்கூட்டி மேல மோதுது. அந்த வழக்கறிஞரை விரட்டி விரட்டி விசிகாவினர் அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த வீடியோ. என்ன நடந்தது? இந்த அளவுக்கு ஒரு வழக்கறிஞரை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, காரை வச்சு மோதி இருக்கிறாங்க. இதை அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிட்டு இருக்கிறார். உயர் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒரு வழக்கறிஞருக்கே இப்படி நடந்திருக்குங்க. இதுல என்ன வேடிக்கை தெரியுங்களா? தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம், தமிழ் மொழி இருக்கக்கூடாது, இங்க தமிழர்கள் இருக்கக்கூடாதுன்னு அப்பப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம கர்நாடகாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர்களே கொண்டாடிய ஒரு தமிழன் அண்ணாமலை அவர்கள், கர்நாடக சிங்கம்னு பேர் எடுத்தவர், அவரை தமிழ்நாட்டில் நம்ம ஓட்டு கூட போடாம அவரை ஜெயிக்க வைக்காம, ஏன்னா படிச்சவங்க அரசியல் வந்தாதான் நமக்கே பிடிக்காது, நமக்கு நல்லது பண்றவங்களை பார்த்தா நமக்கே பிடிக்காது, அவங்கள நம்ம விமர்சனம் பண்ணுவோம், திட்டுவோம். நம்ம எப்படி இவரை கொண்டு விட்டு வருவோம்? இல்லை, நம்மளை யார் ஆட்சி செய்யணும்? நம்மள மாதிரி ஒருத்தங்க தான் ஆட்சி செய்யணும். இல்லை, நம்மளை ஏமாற்றணும், நம்ம தலையில மிளகா அரைக்கணும், பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாம விடணும், ஆசையை தூண்டணும், அதுக்கப்புறம் அவங்க ஆட்சியில் ஏதாவது நடக்குதுன்னு சொன்னா உங்களையே தூக்கி உள்ள வைக்கணும். வரக்கூடிய தேர்தலையாவது நம்ம மாறணுங்க. இல்லை அப்படின்னா தமிழ்நாடே மாறிடும். பேராவது மாத்திருவாங்க. என்ன பேர் வைப்பாங்கன்றது தெரியும்ல உங்களுக்கு, பார்த்துக்குங்க.